அன்பு நண்பர்களுக்கு கணிகரின் அன்பான வணக்கம். ரிஷபராசிக்கு எப்படி இருக்குது இந்த 2024 அப்படின்னா, லாபஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிற கிரகங்களில் ரொம்ப பலம் வாய்ந்த கிரகம் அப்படின்னு சொல்கிறது ராகு. 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீங்கள் எதிர்பார்க்காத பண வரவுகளும் லாபங்களும் கிடைக்கும். சுய முயற்சியில் முன்னேறணும் அப்படின்னு பல வருடங்களாக போராடிக்கிட்டு இருந்த ரிஷபராசிக்காரவங்களுக்கு எதிர்பாராத திடீர் தனச்சேர்க்கை உருவாகக்கூடிய ஆண்டு. அதே மாதிரி புத்திர பாக்கியங்கள், குழந்தை சம்மந்தமான இதில் பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கு அந்த கிடைக்கக்கூடிய புத்திர பாக்கியங்கள், திருமணத்தில் பாதிப்பு அடைஞ்சவங்க, அதே மாதிரி இரண்டாவது திருமணத்துக்காக காத்திருக்கவங்க, இவங்க எல்லாருக்குமே மிகப்பெரிய வெற்றியை கிடைக்கும். வெளிநாடு போகணும் அப்படின்னு காத்திருந்த மாணவ மாணவர்கள் அனைவருக்குமே வெளிநாடு போகக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். ஏன்னா 11ஆம் இடம் என்பது நாம் நினச்சி பார்க்க முடியாத லாபத்தை தரக்கூடிய இடம். அதில் ராகு பகவான் இருக்குது. பெரிய